கன்னி ராசி கன்னி லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சனி வக்ர பயிற்சி என்னம்மா எங்களுக்கு பண்ண போகுது? ரொம்ப வந்து விரக்தியில் இருக்கிறோம். ஏழில் சனி வந்து இந்த ராகு கேது விலகிச்சு எங்களுக்கு நல்ல நேரம் பிறந்துச்சு அப்படின்லாம் நீங்கள் சொன்னீங்க. ஆனால் இன்னும் வந்து ரொம்ப மன டிப்ரெஷனு, ரொம்ப ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கம்மா வாழ்க்கை அப்படின்னு வந்து புலம்பல் கன்னிக்கு. ஏற்கனவே கன்னி புலம்புவோம், இப்போ கேட்கவே நினச்ச மாதிரி என் பிள்ளைய வந்து நான் எடுத்துகிட்டு வர முடியல, வளர்க்க முடியல அப்படின்னு பலதரப்பட்ட பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கிறோம் அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் அதில் இருக்கக்கூடிய சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் குழப்பங்களையும் தீர்த்து உங்களுக்கு சிறப்பாக பயணிக்கப்பட போகிறது. எதுக்கெல்லாம் நீங்கள் போராடினீங்களோ, இப்போ நடக்குமா அப்போ நடக்குமா அப்படின்னு காத்து கொண்டு இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு வந்து சிறப்பாக 2 என்ற குடும்பஸ்தானத்தை பார்த்து உங்களுக்கு தனம், குடும்பம், வாக்கு, ஒன்று குழந்தை பாக்கியமாக இல்லை திருமண உறவையும் கொடுத்து சுகம், சௌகரியம், வண்டி, வாகன யோகம் இதையெல்லாம் தந்து இக்கட்டான சூழ்நிலையும் சவால்களையும் சந்தித்து, சவால்களை சந்திப்பவன் தான் சாதிப்பான். அப்போ கன்னி சாதனை செய்து அதிர்ஷ்டத்தை உங்கள் வசமாக்கிக் கொள்ளும். அனைத்திலும் உங்கள் வயதுக்கு ஏற்றாற் போல, உங்கள் சூழலுக்கு ஏற்றாற் போல என்ன மாதிரியான காரியங்கள்லாம் நடக்கணும்னு நீங்கள் காத்து கொண்டிருந்தீங்களோ அதெல்லாம் இப்போ வந்து கிளிக் ஆகக்கூடிய காலம். அந்த போராட்டங்கள்லாம் நீங்கள் எதுக்கெல்லாம் போராட்டமாக ஒரு கஷ்டப்பட்டு ஒரு எவ்வளோ எஃபர்ட் போட்டிங்களோ அதற்கான பன்மடங்கு லாபங்களையும் உங்களுக்கு பயன்களையும் இந்த காலகட்டம் நீங்கள் பெற்றுடுவீங்க. ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு அப்படின்னு சொல்லலாம். என்னமா சிறப்பான பதிவு அப்படின்றவங்களுக்கு சனி வக்ர பயிற்சி பலன்கள். இப்போதான் சனி வந்து பயிற்சி ஆனாரு, எல்லா கிரகங்களும் பயிற்சி ஆச்சு, வாழ்க்கையில வந்து ஒரு லெவலுக்கு வந்துலான்னு எல்லாரும் வந்து நாங்களும் ஆவலாக ஒவ்வொரு மாதமும் பலன்களை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ வந்து சனி வக்ரம் ஆயிடுச்சுன்றீங்களே, இவர் வந்து அந்த ராசியிலே இருக்கிறாரா இல்லை எங்களுக்கு வந்து பின்னோக்கி வந்து ஏதாவது பிரச்சனைகளையும் இல்லை அதிகமான நல்ல பலன்களையும் தருவாரா அப்படின்னு 12 ராசிக்காரர்களுக்கும் லக்னக்காரர்களுக்கும் விதவிதமான யோசனைகள் வருது அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் நம்மளுக்கு மீனத்திலேயே தான் வக்ரமாக போகிறாரு. ஏன்னா அந்த வக்ரம் என்பது பின்னோக்கி நகர்தல், அந்த மாதிரி ஒரு பொசிஷனை நம்மளுக்கு வந்து உணர்த்தும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வக்ரம் உக்ரமாக செயல்படுமா அப்படின்னும் பொழுது இந்த சனி வேகம் எடுக்க போகிறார். இது வரைக்கும் வந்து நீங்கள் முன்னாடி போட்ட விஷயங்களுக்கெல்லாம் வந்து இப்போ உங்களுக்கு பலாபலன்களையும் வேகமாக இந்த காலகட்டம் இந்த நேரத்துக்குள்ள அப்புறம் பார்த்துக்கலாம் மெதுவாக செஞ்சுக்கிட்டா போதும் அப்படின்னு இருந்தவங்களுக்கு கூட இல்லை இப்பயே நீ செஞ்சாகணும் அப்படின்ற ஒரு சூழலை உருவாக்க போகிறார். இந்த காலகட்டம் எப்பமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நம்மளுக்கு ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி ஆயிட்டாரு.
நவம்பர் 27 வரைக்கும் நம்மளுக்கு 4.5 மாத காலங்கள், 137 நாட்கள். இந்த 137 நாட்களில் ஒவ்வொரு ராசிக்கும் அவர் வந்து வேகமாக சொல்லுவோம் இல்லையா, நம்ம சாயா கிரகங்கள்லாம் கண்ணிமைக்கும் நேரத்தில் சொல்லுவோம். இவர் சடனாக ஒரு மாற்றங்களையும் திருப்பங்களையும் கொடுத்துருவாரு. ஏன்னா சனி வந்து ஸ்லோ பிளானட்னு சொல்லியிருக்கிறோம். ஆனால் இப்போ அவர் வேகம் எடுத்து மிக சிறப்பாக அவர் இருக்கக்கூடிய இடம் வந்து நீர் ராசியில் இருக்கிறார். நீரோட்டம் எப்படி இருக்கும்? இப்போ ஆற்றுல ஓடும்போது ஒரு ஃப்ளோ இருக்கும். அதே போல் கடலில் இருக்கும்பொழுது முன்னாடி இருக்கும்போது அலை அதிகமாக இருக்கும். நடுக்கடலில் வந்து ஆழ்கடல் அமைதியாக இருக்கும். அதே போல் ஓடை ஆறு அப்படின்னும் போது ஒவ்வொரு இடத்துலையும் அந்த நீரோட்டத்திற்கான வேகம் வந்து மாறுபடும் அல்லவா? அதே போல் நம்ம ராசிகளில் அவர் வந்து எந்தெந்த பாவத்திற்கு உரியவராக இருக்கிறாரு அதை ஒட்டி சிறப்பான பலாபலன்களை வேகமாக அளிக்க போகிறார். அதனால நம்ம இந்த காலகட்டம் வந்து ரொம்ப அவேராக இருந்து செயல்பட்டு கொள்ளணும். பெரும்பாலும் இந்த வக்ர காலம் அவர் சுபர் வீட்டிலிருந்து வக்ரமாகிறதுனால எல்லோருக்கும் நல்ல பலன்களே தரவிருக்கிறார். முன்னாடி போட்ட செயல்களை எல்லாம் இப்போ நீங்கள் தூசு தட்டி எடுத்து அதற்கான ஒரு விவேகமான செயல்பாடுகளையும் உத்வேகமான முயற்சிகளையும் நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது இந்த வக்ர காலம் உங்களுக்கு வளமை மட்டுமே அளிக்கும். கன்னி ராசி கன்னி லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சனி வக்ர பயிற்சி என்னம்மா எங்களுக்கு பண்ண போகுது? ரொம்ப வந்து விரக்தியில் இருக்கிறோம். ஏழில் சனி வந்து இந்த ராகு கேது விலகிச்சு எங்களுக்கு நல்ல நேரம் பிறந்துச்சு அப்படின்லாம் நீங்கள் சொன்னீங்க. ஆனால் இன்னும் வந்து ரொம்ப மன டிப்ரெஷனு, ரொம்ப ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கம்மா வாழ்க்கை அப்படின்னு வந்து புலம்பல் கன்னிக்கு. ஏற்கனவே கன்னி புலம்புவோம், இப்போ கேட்கவே வேண்டாம். உங்களுக்கு ஒன்றும் கிடையாது. ஒரு சில விஷயங்களை மட்டும் நீங்கள் சரி பண்ணிட்டீங்கன்னா போதும். அதற்கு தான் வந்திருக்கிறார் இப்போ வக்ரத்தில் சனி பகவான். உங்களுக்கு 137 நாட்கள் உங்களை வந்து மேம்படுத்த போகிறார்னு சொல்லலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் 5 6 கூடியவர் 7க்கு, 6ஆம் இடம் சவால்களை சந்திக்கக்கூடிய இடம். இந்த 5 என்பது நீங்கள் என்ன வந்து போன ஜென்மத்திலேருந்து கேரி பண்ணிட்டு வரீங்க, உங்களுடைய ஆழ் மனம், உங்களுக்கு வந்து நீங்கள் மற்றவங்களை பற்றி நீங்கள் மனசில் என்ன நினைக்கிறீங்க, அதே போல் நீங்கள் என்ன மாதிரி திட்டமிட போகிறீங்க, பக்கத்தில் இருக்க சூழலை நீங்கள் எப்படி வந்து அப்சர்வ் பண்ண போகிறீங்க, உங்களுடைய ஞானம், உங்களுடைய புத்தி கூர்மை, உங்களுடைய ஆழ் மனம், உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், செயல்பாடுகள், நீங்கள் எப்படி செயல்பட போகிறீங்க, நீங்கள் உங்கள் மனசில் வந்து மற்றவங்களை பற்றிய சிந்தனை எப்படி இருக்குது, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மற்றவருடைய குருமார்களின் ஆசி, மற்றவங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸு, உங்களுக்கு மனசில் எவ்வளோ வந்து ஒரு இரக்க குணம், கருணை, என்ன மாதிரியான ஒரு ஆசைகள்லாம் இருக்குது உங்களுக்கு என்பதையெல்லாம் சொல்லக்கூடியது. புத்திர ஸ்தானத்தை சொல்லும். அதே போல் நம்மளுக்கு அதிர்ஷ்டம் சார்ந்த ஒரு விஷயங்கள் நம்மளுக்கு எப்போ கிளிக் ஆகுன்றது சொல்லக்கூடியது. ஒரு அரசியலில் போனால் கூட இந்த இடம் வந்து நமக்கு ஸ்ட்ராங்காக இருக்கணும், அப்படி எல்லாத்தையும் சொல்லக்கூடியது. வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு உயரப்போகிறோமா, நம்மளுடைய வளமையில் எவ்வளோ தூரம் உயரப்போகிறோம், இந்த 5 என்ற ஸ்தானம் தான். நம்ம என்ன கர்மா சுமந்துட்டு வந்திருக்கோம், நிறைய நல்லது பண்ணியிருக்கிறோமா, நிறைய பிரச்சனைகளோட சூழ்ந்து வந்திருக்கிறோமா என்பதையும் சொல்லக்கூடியது இந்த 5 அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு சிலர் வந்து நல்லா ஷார்ப்பாக புத்தி கூர்மையாக, இவன் போன ஜென்மத்திலேயே இந்த மாதிரி இருந்திருப்பான் பொழுது, இவன் பிறவி நடிகண்டா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, பிறவிலேயே அவங்க தொழில் வந்துருச்சு அப்படின்றோம் இல்லையா, அந்த மாதிரிலாம் ஒரு புத்தி கூர்மையை சொல்லக்கூடிய இந்த 5 6 கூடையவர் 7இல் அமரும் பொழுது, இப்போ இது வரைக்கும் அந்த 7ல் உட்காந்துருக்கக்கூடிய சனி உங்களை பார்க்கும் பொழுது நிறைய வந்து என்னுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்காக நான் போராட்டத்திற்காக இறங்குறேன், முயற்சி பண்ணுறேன், அதில் வந்து இன்னும் வந்து எனக்கு செயல்பட முடியலையே, நான் எப்போ தான் வந்து முன்னேறுவேன் அப்படின்னு ஒரு ஏக்கத்தோடு காத்து கொண்டிருக்கும் கன்னிக்கு இப்பொழுது வந்து ரொம்ப சிறப்பாக வந்து அதை செயல்படுத்த போகிறார். ஏன்னா 7இல் வந்து நீங்கள் போயிட்டே இருக்கும்பொழுது டே டு டே லைஃப்பில் உங்களுக்கு ஒவ்வொரு செக்காக வைத்து கொண்டு வந்திருந்தவர் இப்போ உங்களுக்கு திரும்பி பின்னோக்கி வரும்பொழுது அவர் கொடுத்த தடைகளை அவரே வாஷ் அவுட் பண்ணிடுறாரு அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஒரு படிப்புக்காக காத்திருக்கிறீங்க மாணவராக இருந்தீங்க அப்படின்னா அந்த படிப்பில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகளை தருவது, ஒரு இளைஞராக இருந்தீங்கன்னா ஒரு நல்ல தொழில் ரிலேஷன்ஷிப் கொடுப்பது, ஒரு பெண்களாக இருந்தால் ஒரு இல்லத்தில் கணவனோட மனைவியோட, ஏன்னா ஏற்கனவே இது ஆர்கியூமெண்ட் ராசின்னு சொன்னோம், நாங்கள் ஒரு சந்தோஷமாகவே இல்லைம்மா, நான் விருப்பப்பட்டு தான் அவரை லவ் பண்ணேன், நான் விருப்பப்பட்டு தான் வந்து இந்த வரனை ஓகே சொன்னேன், ஆசைப்பட்டு கட்டிக்கிட்டேன், இன்றைக்கி என் வாழ்க்கை வந்து வேப்பங்காயாக கசக்குது அப்படின்னு மனம் நொந்து போகக்கூடிய கன்னிக்கு, இல்லை நான் நல்லா தான் இருக்கேன், தேவையில்லாமல் சைடில் இருந்து இந்த 2 2 அப்படின்ற மாதிரி இந்த 2 2 பிரச்சனையாக வேறு எங்களுக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு காற்று வாக்கில் 2 காதல்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் சார்ந்து தேவையில்லாத பிரச்சனைகளை வந்து சந்தித்து கொண்டிருக்கிறோம். இல்லை நாங்கள் போய் தேவையில்லாமல் ஒரு உறவில் போய் சிக்கிடுவோமா, ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு கேரிங்காக பேசும்பொழுது தவறான முடிவுகளை எடுத்துருவோமா அப்படின்னு சொல்லக்கூடியதும் எங்களுக்கு நடக்குது. உடல் ஆரோக்கியம் தான் கன்னியை பொறுத்த வரைக்கும் எடுத்தவொடனே கேட்கறத படாத பாடுபடுத்துது உடல் ஆரோக்கியம் தான். மற்றதெல்லாம் கூட எங்கள் புத்தி சாதுரியத்தால் நாங்கள் கடந்து வந்துடுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நிறைய உடல் சம்பந்தமான உபாதைகள், இந்த உடல் ஆரோக்கியம் எங்களுக்கு எப்போ சரியாகும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியத்திற்காக முயற்சி பண்ணுறோம். ஏன்னா குழந்தை சார்ந்த பிரச்சனை இருக்கும். ஒன்று குழந்தை பாக்கியம் தாமதமாகும், அதற்காகவே உங்களுக்கு திருமணம் லேட் ஆகும். இல்லை குழந்தை பிறப்புக்காக முயற்சி எடுக்கிறோம், எங்களுக்கு இன்னும் செட் ஆகலை, ஒரு நாங்கள் வந்து டெஸ்ட் டியூப் பேபிக்காக முயற்சி பண்ணுறோம், அதற்கான ஒரு தொகை எங்களுக்கு கிடைக்க மாட்டுது. இல்லை குழந்தைகளுக்கு உடல்நிலை குறைபாடாக இருக்குது, நான் நினச்ச மாதிரி என் பிள்ளைய வந்து நான் எடுத்துகிட்டு வர முடியல, வளர்க்க முடியல அப்படின்னு பலதரப்பட்ட பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கிறோம் அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் அதில் இருக்கக்கூடிய சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் குழப்பங்களையும் தீர்த்து உங்களுக்கு சிறப்பாக பயணிக்கப்பட போகிறது. எதுக்கெல்லாம் நீங்கள் போராடினீங்களோ, இப்போ நடக்குமா அப்போ நடக்குமா அப்படின்னு காத்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் இப்பொழுது உங்களுக்கு சிறப்பாக உத்வேகமாக பயணித்து உங்களுடைய அதிர்ஷ்டத்தை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய அருமையான தருணம்னு சொல்லலாம். 10இல் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு வந்து சிறப்பாக 2 என்ற குடும்பஸ்தானத்தை பார்த்து உங்களுக்கு தனம், குடும்பம், வாக்கு, ஒன்று குழந்தை பாக்கியமாக இல்லை திருமண உறவையும் கொடுத்து சுகம், சௌகரியம், வண்டி, வாகன யோகம் இதையெல்லாம் தந்து இக்கட்டான சூழ்நிலையும் சவால்களையும் சந்தித்து, சவால்களை சந்திப்பவன் தான் சாதிப்பான். அப்போ கன்னி சாதனை செய்து அதிர்ஷ்டத்தை உங்கள் வசமாக்கி கொள்ள போகிறீங்க அப்போ இந்த காலகட்டம் உடல் ஆரோக்கியத்திலையும் இந்த டிப்ரெஷன் இருக்கு இல்லையா, அவங்களுடைய எமோஷ்னல் இன்பேலன்ஸையும் சரி செய்து ஒரு தெளிவாக, ஏன்னா ஏற்கனவே ராகு கேது வந்து நகர்ந்துட்டாங்க. அப்போ இந்த ஏழில் இருக்கக்கூடிய சனி இவ்வளவு நாள் கொடுத்த தடைகளை அவரே இந்த வக்ர காலத்தில் வந்து வாஷ் அவுட் பண்ணுவதனால இப்போ நீங்கள் வந்து உத்வேகமாக பயணித்து எதில் என்னெல்லாம் நீங்கள் வந்து பண்ணணுமோ, உங்களுக்கு திருமணமாக அதில் இருந்து தடை நீங்கும், ஒரு தொழிலாக அதில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும், நீங்கள் எதிர்பார்த்த நிறுவனங்களில் உங்களுக்கு ஒரு தொழில் வேலைவாய்ப்பு கிடைப்பது, உங்கள் தொழிலை வந்து விஸ்தாரப்படுத்திக் கொள்வது, ஒரு பிராண்டட் ஐட்டமாக வீடு வண்டி வாகனங்களை வந்து நீங்கள் புனரமைத்து கொள்வது, அதே போல் ஒரு நல்ல ஒரு ஆன்மீக பயணங்கள், இல்லை நாங்கள் வந்து ஒரு மனசு ரிலாக்ஸேஷனுக்காக ஒரு இன்ப சுற்றுலா அந்த மாதிரி செல்வது, வம்பு வழக்கு வியாஜியங்கள் இதெல்லாம் இருந்த ஒரு சிக்கல்கள்லாம் தீர்வது, நிறைய வந்து தொழிலில் வந்து ஒரு பிரச்சனை, எனக்கு ஒரு தொழில் பார்ட்னரோடு இருந்த ஒரு பலவிதமான சிக்கல்கள் இதெல்லாம் தீர்வது, ஒரு நிலையான தொழில் அமைவது, தொழிலில் ஒரு ப்ரமோஷனுக்காக காத்து கொண்டிருந்தோம் அதெல்லாம் வந்து இப்போ கிடைப்பது என்ற அனைத்திலும் உங்கள் வயதுக்கு ஏற்றாற் போல் உங்கள் சூழலுக்கு ஏற்றாற் போல் என்ன மாதிரியான காரியங்கள்லாம் நடக்கணும்னு நீங்கள் காத்து கொண்டிருந்தீங்களோ அதெல்லாம் இப்போ வந்து கிளிக் ஆகக்கூடிய காலம். அந்த போராட்டங்கள்லாம் நீங்கள் எதுக்கெல்லாம் போராட்டமாக ஒரு கஷ்டப்பட்டு ஒரு எவ்வளோ எஃபர்ட் போட்டிங்களோ அதற்கான பன்மடங்கு லாபங்களையும் உங்களுக்கு பயன்களையும் இந்த காலகட்டம் நீங்கள் பெற்றுடுவீங்க. உடல் ஆரோக்கியத்தில் நல்லா பேக் பெயின், ஷோல்டர் பெயின், ஒரு டைஜஷன் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அதே போல் நமக்கு ஒரு முழங்கால் கீழுள்ள பாகங்கள், கால்சியம் சத்து குறைபாடு, இதெல்லாம் கண்ணிக்கு வந்துடும். நைட்டில் தூக்கம் இல்லாதது, தேவையில்லாத ஸ்ட்ரெஸ்ஸு, வேலைக்கு ஏண்டா போகிறேன்னு இருக்குது, போயிடுவேன் வேலைக்கு, ஆனால் விருப்பம் வேலைக்கு போகணுமா அப்படின்ற ஒரு ஸ்ட்ரெஸ் எல்லாம் ஏற்படுதுமா அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இப்போ அதெல்லாம் கிடையாது, இதனால தான் இந்த ஸ்ட்ரெஸ்லாம் வருது, நம்மளை நாமளே உத்வேகமாக வச்சுக்கணும் அப்படின்ட்டு நீங்களாகவே உங்களை வந்து உத்வேகப்படுத்திக் கொள்வது, இதெல்லாம் வந்து சிறப்பாக அந்த குற்றம் குறைகள் பிரச்சனைகளை இருக்கக்கூடிய இடங்களை சுட்டி காட்டிடுவார். இந்த இடத்துல உனக்கு பிரச்சனைன்னு வலி வேதனையை கொடுத்தாரு இல்லையா, எந்த பார்ட்டில் எந்த இடத்துல இருக்கலாம். ஏன்னா இப்போ கண்டக சனி வந்தால் எனக்கு பிரச்சனை இல்லை, சனி வந்து அந்த இடத்துல இருக்கிற வலி வேதனையை சுட்டி காட்டி அவரே அதை நிவர்த்தி பண்ணிடுவார். அது குடும்பமாக இருந்தாலும் உறவாக இருந்தாலும் பொருளாதாரமாக இருந்தாலும் எல்லா விதமான பிரச்சனைகளையும் சுட்டி காட்டி உங்கள் கர்மாவின் அளவீடுக்கு ஏற்றாற் போல் அது லேட்டாவா, இப்போ கர்மா வழி விட்டுருச்சுன்னா சீக்கிரம், கர்மா கொஞ்சம் ஜாஸ்தினா கொஞ்சம் லேட்டாக, ஆனால் இப்போ வக்ரமாக இருக்கக்கூடிய சனி அதை உடனே களைவதற்கு உங்களுக்கு வந்து இப்போ வாய்ப்புகளையும் உங்களுக்கு சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி தருகிறார். அதனால் சிறப்பாக தெளிவாக அறிவாக நேர்த்தியாக நீங்கள் வந்து செயல்பட்டு உங்களுடைய வாழ்வை வந்து வளமாக்கி கொள்வது தான் உங்களுக்கு. அப்போ திறம்பட கடந்து வந்துருங்க. இறைவனுடைய அருளை பரிபூர்ணமாக பெற்றுக்கொள்ளுங்கிறதற்கு இறை வழிபாடு தினமும் நீங்கள் வந்து சிவ வழிபாடு செய்வது, அதே போல் கிரிவலம் நேரம் கிடைப்பவர்கள் செல்வது, இல்லை நீங்கள் வந்து ஒரு சித்தர் ஜீவசமாதி வழிபாடு செய்வது, அன்னதானம் செய்வது, உங்களுக்கு பதிவின் இறுதியிலையும் சொல்கிறேன் எளிமையான வழிபாடு, அதையும் பின்பற்றி உங்களுடைய வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள். கன்னி ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வக்ர சனி உங்களுக்கு மிக சிறப்பான பலன்களை வந்து தருவது. அது மட்டும் வந்து ரொம்ப அதுக்கு பாசிட்டிவாக செயல்படுறதுக்கு அவர் தயாராக இருக்கிறார். அப்போ நீங்கள் எப்படி, உங்கள் பிளானட்ரி பொசிஷன் எப்படி, நீங்கள் எல்லாம் சொல்கிறீங்க குரு மாறிச்சு சனி மாறிச்சு எங்களுக்கு ஒன்றும் பலன் நடக்கலையே அப்படிலாம் புலம்பெல்லாம் போகக்கூடாது. அந்த புலம்பலை தாண்டி நம்ம எப்படி இந்த கிரகங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்மளை ஹேண்டில் பண்ணிட்டு போகணும். ஏன்னா நீங்கள் புத்திசாலித்தனம் உடையவர்கள். அதனால் நிறைய வந்து இந்த நெகட்டிவாக திங்க் பண்ணி நெகட்டிவாக கமெண்ட்ஸை போட்டுக்கிட்டு நீங்கள் வந்து மற்றவர்களுடைய கர்மாவை வாங்கிக்கக்கூடாது. மற்றவங்களை பற்றி நம்ம தவறாக பேசுகிறோன்னா அவங்க கர்மாவை நீங்கள் வாங்கிடுவீங்க, அவங்க நல்லா ஷைன் ஆகிட்டு போயிடுவாங்க. அப்போ இதுலேருந்து தெரிஞ்சுக்கோங்க. அப்போ புதன்றதே நம்ம வந்து ஷேர் பண்ணுற விஷயங்கள், நம்ம வந்து கேஜெட்ஸில் நம்ம ஷேர் பண்ணுறோம் இல்லையா, ஊடகத்தில் ஷேர் பண்ணுற விஷயங்கள்லாம் நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணும்பொழுது, மற்றவங்களுக்கு நல்லதை சொல்லும்பொழுது நம்மளுக்கு சிறப்பாக பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகி எப்பவுமே நம்மளை வாழ்க்கையின் உச்சத்துக்கு கொண்டு செல்லும். 12 ராசிக்கும் உரிய சனி வக்ர பலன்களை பார்த்துருக்கோம். மேற்கொண்டு இதில் வந்து சொல்லக்கூடிய பலன்கள்லாம் கோச்சார பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகத்தில் இதெல்லாம் 30% ஒத்து வந்தாலும் பெரிய விஷயம். சனி வந்து உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்காரு, அவர் ப்ராப்பராக இருக்கிறாரா, அவர் நல்லா சாதகமாக இருக்கிறாரா, இல்லை வந்து உங்களுக்கு அவர் யோகரா இல்லை பாவரா இல்லை மிதமான இல்லை நியூட்ரலாக பலனை தரக்கூடியவரா அப்படின்னு பார்க்கணும். அவர் வந்து ஒரு அசுப இடத்துல இருக்காரா, அசுபரோட சேர்க்கை பெற்றிருக்கிறாரா, இல்லை சுப இடத்திலிருந்து சுப கிரக சேர்க்கை பார்வை பெற்றிருக்கிறாரா என்பதை பொறுத்து இந்த பலன்களில் வந்து அளவீடுகள் ஏற்ற கூடவும் செய்யும் குறையவும் செய்யும்லாம். இப்போ இந்த சனியை எப்படி பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகுறது? கம்ஃபர்ட் ஜோனை உடைக்கணும். எப்போ வந்து நீங்கள் வந்து கம்ஃபர்ட் ஜோனை உடைத்து ஒவ்வொரு செயலையும் செய்துட்டு அதுக்கு பலனை எதிர்பார்க்காம இந்த டைம்குள்ள இதெல்லாம் பண்ணிட்டேன் எனக்கு பலன் நடந்துடணும் அப்படின்னு பார்க்கக்கூடாது. பொறுமை, நிதானம், தன்னம்பிக்கை, பொறுப்புணர்வோடு நிதானமாக செல்லும் பொழுது உழைப்பை வந்து சிறப்பாக போடும்போது இந்த சனி பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகிடும். அதற்கப்புறம் இந்த சனியை பாசிட்டிவாக வந்து ஆக்டிவேட் பண்ணுவதற்கு நம்ம இறை வழிபாட்டில் என்ன பண்ணணும்னா சிவனை தான் பிடிச்சிக்கணும். உடனே போய் நவகிரகத்தில் சனியை வழிபடுவது, எள்ளு விளக்கு போடுவது இதெல்லாம் தப்பு. அதே அப்புறம் ஆன்டி கிளாக் வைஸாக வேறு சுற்றுவாங்க, அப்படிலாம் சுற்றக்கூடாது. கிளாக் வைஸாக தான் சுற்றிட்டு ஓரமாக நேருக்கு நேர் நின்று அவரை வணங்கக்கூடாது. பக்கவாட்டை நின்று அவர் கையெடுத்து கும்பிட்டுட்டு நேராக வந்து முதல்ல எந்த கோயிலுக்கு போனாலுமே அந்த மூலவரை தான் முதல்ல பார்க்கணும். இப்போ கருமாரியம்மன் கோயிலில் கூட நவகிரக சன்னதி இருக்கும். அப்போ அம்பாளை பார்த்துட்டு முதல்ல பிள்ளையாரை வணங்கிடணும், அப்புறம் அம்பாளை பார்த்துடணும். அந்த கோயிலில் இருக்கிற மெயின் சாமி யாரோ, இந்த கருவறையில் இருக்கக்கூடிய சாமியார் அவங்கள வழிபட்டுட்டு நவகிரகத்தை வந்து கிளாக் வைஸாக சுற்றிட்டு வரணும். எல் தீபம்லாம் போடுறதெல்லாம் கிடையாது. வெறும் நார்மலான நல்லெண்ணெய் தீபம் போட்டாலே போதும். அப்போ சிவ வழிபாடு செய்வது, நாகத்தை குடையாக கொண்ட அம்பாள் வழிபாடு செய்வது சனிக்கிழமைகளில், இப்போ ஆடி மாதம் வரக்கூடிய, இப்போ ஆடி மாதமாகவே இருக்கும் உங்களுக்கு இந்த பலன் சொல்லும்போது தான். அப்போ நீங்கள் போய் நீங்கள் அம்பாளை வழிபடுவது உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். இந்த காலகட்டம் நீங்கள் வந்து திருநள்ளாறு, திருக்கொள்ளிக்காடு, அதுதான் வந்து பொங்கு சனீஸ்வரர், குச்சானவர், இந்த சனீஸ்வர தலங்களுக்கு செல்வது, குரு ஆலயங்களுக்கு செல்வது, இதெல்லாம் தாண்டி முதல்ல உங்கள் குலதெய்வம் ஆலயத்துக்கு போகணும். ஏன்னா குலதெய்வம் தான் எல்லா தெய்வத்துக்கிட்டேயும் நம்மளுக்கு பலனை வந்து வாங்கி வச்சுருப்பாங்க. அவங்கள போய் வழிபட்டு வருவது, அன்னதானம் செய்வது. அன்னதானத்துக்கு ஒரு ப்ரொசீஜரே சொல்லியிருக்கிறேன். ஒரு ஃபுல் மீல்ஸு எலுமிச்சங்காய் ஊறுகாவோட ஒரு இனிப்போட அது மேலே ஒரு சில்லறை பணம் 21 ரூபா வச்சு ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணியோட கொடுக்கும்பொழுது நல்லா தூய்மை பணியாளர்னு சொல்லக்கூடிய துப்புரவு தொழிலாளிகளுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு, வயதானவர்களை வீட்டில் வச்சு பேணி காக்கணும். முதியோர் இல்லத்துக்கு அனுப்பிட்டு நான் உழுந்து உழுந்து சாமி கும்பிட்றேன்னு சொன்னேன்னா சனீஸ்வரன் அங்கே நல்ல பலனே தரமாட்டார். வயதானவர்களை வைத்து யார் பேணி காக்கிறார்களோ அவங்களுக்கு தான் கோடீஸ்வர யோகம், நிலையான வருமானம், நிலையான செல்வ செழிப்பு. அந்த காலத்துலலாம் யார் நான் முன்னோர்கள்லாம் பார்த்து தலைமுறை 11 தலைமுறையாக நாங்கள் செல்வ செழிப்பாக வாழ்ந்தோன்னா 90 வயசு தாத்தா இருக்கும், 100 வயசு தாத்தாலாம் இருக்கும். அவங்களாம் நச்சு தான் பண்ணுவாங்க. அப்படி நச்சு பண்ணுறாங்க ரொம்ப அப்படின்றவங்களாம் தனியாக வச்சு உங்கள் நேரடி பார்வையில் பார்த்து கொள்ளுங்கள். இதெல்லாம் தான். அதே போல் பசுவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ வந்து பசுவுக்கு வாயிலா ஜீவனுக்கு கறவை நின்ற பசுக்களுக்கு வந்து உதவி செய்வது உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். அதெல்லாம் வந்து கோ சம்ரக்ஷணம். அப்போ வயதான கோ சம்ரக்ஷணம் நிறைய உங்கள் 7 7 தலைமுறையை வாழ வைக்கும். அந்த கோ சம்ரக்ஷணத்தை விட சிறப்பானது விருத்த சம்ரக்ஷணம். விருத்த சம்ரக்ஷணம்னா என்ன? வயதானவர்களை பேணி காப்பது. அப்போ 100 கோ சம்ரக்ஷணம் பண்ணதற்கு இணையானதான். அப்போ பார்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு தெளிவாக சொல்லிட்டோம். எப்படி உங்களால் பின்பற்ற முடியுமோ பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.